சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்பில் பாண்டியராஜன் இயக்கத்தில் Vijay Sethupathi, Nithya Menen, இது மட்டும் இல்லாமல் ஆர்கே சுரேஷ், யோகி பாபு அப்படிங்கிற ஒரு நடிகர் பட்டாளத்தில் குறிப்பாக சந்தோஷ் நாராயணன் இசையில் மிகப்பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ரிலீஸ் ஆகியிருக்க படம் தான் Thalaivan Thalaivi. அந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe பிரசன்ஸ். இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
நம்மால மாஸ்டர்
வாத்தியாருன்னு தெரியாது.
இல்ல தம்பி பரோட்டா மாஸ்டர்.
Thalaivan Thalaivi இந்த படத்துக்கு எதுக்கு ஆக பெரும் எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களில் ஒரு மாஸ் ஹீரோவாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா விக்ரம் வேதாவுக்கு அப்புறமாவே அவர் நடிக்கக்கூடிய ரோல்கள் எல்லாமே ஒரு மாஸ் கலந்த ஒரு விஷயமா தான் இருக்கும். அதுவும் இப்போ குறிப்பாக வந்த மாஸ்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறமா அந்த விக்ரமா இருக்கட்டும், இப்போ அண்மையில் வர படங்கள் எல்லாத்துலேயுமே விஜய் சேதுபதினா ஒரு வில்லனிக் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். பட் விஜய் சேதுபதி நம்ம எங்கே லவ் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, காதலும் கடந்து போகும், சூதுக்கவும், இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா சுமார் மூஞ்சி குமார், இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார், அந்த விஜய் சேதுபதிக்கு இருக்க ஃபேன்ஸ் இப்போ வரைக்கும் ஒரு தனி கேட்டகரி தான் சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு விஜய் சேதுபதியை நாங்கள் இனிமேல் எந்த படத்துலையா பார்ப்போம் அப்படின்னா அதை இந்த படத்தில் பாருங்க அப்படின்னு எழுதியிருக்காரு நம்ம பாண்டியராஜ்.
ஐயோ மேடம், நான் உங்க குழந்தைகளை கோவத்தை காட்டல மேடம், நான் பேசல மேடம், நான் கத்தல மேடம்.
சரி, இந்த படத்தோட ஒன்லைன் சொல்றதுக்கு முன்னாடி ஸ்பாய்லர் அலர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஒரு டிஸ்க்ளைமரையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு படம் ரிவ்யூ போட்டிருந்தேன். நீ என்னடா வந்து எல்லா கதையும் சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல வந்து எல்லாரும் ஒரு பக்கம் திட்டிட்டு இருக்காங்க. ஸ்பாய்லர் அலர்ட்டோட இந்த படத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, இது ஒன்றும் டாப் 10 மூவிஸ் கிடையாது. எடுத்தோன்னே Thalaivan Thalaivi Vijay Sethupathi Nithya Menen நடிச்சிருக்காங்க, இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது, திரையரங்கில் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி முடிக்க முடியாது. ஸோ அதனால கொஞ்சம் ஸ்பாய்லராக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகாச வீரன் அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி பேரரசி அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய நித்யா மேனனை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாரு. பட் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க காதலிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு வீட்லையும் போயிட்டு பொண்ணு பார்க்குற மாதிரியான விஷயங்களும் ஒரு அரேஞ்ச் மேரேஜுக்கான அனைத்து விஷயங்களுமே நடக்குது. ஆனால் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் செட் ஆகாது, இவங்க MM படிச்சிருக்காங்க, இவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா MBA படிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் தலைமை பரோட்டா மாஸ்டர் அப்படிங்கிற தெரிஞ்சதுக்கப்புறமாவும் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்காது அப்படிங்கிற ஒரு முடிவை ரெண்டு குடும்பம் எடுக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இந்த முடிவை எடுக்கிறதுக்குள்ள இவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் வந்துடுது.
I love you பேரரசி.
உங்களை நான் என்ன
இவங்க லவ் பண்ணி ரெண்டு வீட்டோட எதிர்ப்புக்கு நடுவில் கல்யாணம் பண்ணிடுறாங்க. இந்த கல்யாணம் பண்ணதுனாலேயே அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டைகள், சச்சரவுகள், அது சமாதானமாகிற விஷயங்கள் அப்படின்னு சொல்லி தான் அந்த படம் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுதான் அந்த படத்தோட ஒன்லைனாகவும் இருக்குது. பட் இது எங்கே மாறுது அப்படின்னா, 3 நாள் இந்த வீட்லையும் 3 நாள் அப்பா அம்மா வீட்டில் இருக்கிற நித்யா மேனனுக்கு அப்பப்போ சேஞ்சஸ் வரும். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே இருக்குல்ல, ஒய்ஃப் ஒரு 3 நாள் வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தால் ஏதோ ஒரு சேஞ்சஸ் இருக்கும்னு சொல்லி அனைத்து கணவன்மார்களும் புலம்புறதை நம்ம பார்த்துருப்போம். அப்படியா அடிக்கடி அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர நித்யா மேனன் திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு சண்டை ஏற்படுறதுக்கான ஒரு விஷயம் ஏற்படுது.
நீங்களாம் சம்பாதித்து கடை தந்தீங்களா இல்லை சண்டை போடுறது கடை தந்தீங்களாடா?
என்ன சாக்கடைக்கு எப்படா அம்மா வீட்டுக்கு ஓடலாம்னு இருக்கா மச்சான்?
அந்த சண்டை மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுது. அந்த பிரச்சனையை முடிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, இதுக்கு நடுவில் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எமோஷனல் அந்த ட்ராமாஸ், இது மட்டும் இல்லாமல் அந்த லவ் வீதமாக இருக்கட்டும், பழைய விண்டேஜ் விஜய் சேதுபதியை பார்த்த விஷயமா இருக்கட்டும், நித்யா மேனன் ஆப்டா நடிச்சதாக இருக்கட்டும், சந்தோஷ் நாராயண் மியூசிக்கில் கலக்கினதாக இருக்கட்டும், ஆர்கே சுரேஷ், யோகி பாபுலாம் எந்த அளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, நம்மளை வந்து எந்த அளவு என்டர்டைன் பண்ணாங்க அப்படிங்கிறதா இந்த படம்.
ஏன் சண்டை வருது, எதுக்கு சண்டை வருதுன்னு தெரியல, சண்டை வருது. நல்லா தான் போயிட்டு இருக்கோம், திடீர்னு ட்ரிப் ஆயிடும், சண்டை வந்துடும்.
ஓகே, அந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நகர விதம் சர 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 சரன்னு போதுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அதாவது பார்க்குற விஷயமே தெரியல, ரொம்ப ஃபன்னாக ரொம்ப ஜாலியாக போகுது. ஒரு ஃபேமிலியில் நடக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. அதாவது ஓப்பனாக சொல்கிறேனே, நம்ம ஃபேமிலியாக இருக்கட்டும், நிறையா ஃபேமிலிஸில் என் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லாரும் புலம்புறதை நான் கேட்டிருப்பேன். அதாவது ரெண்டு வீட்டோட எதிர்ப்பில் கல்யாணம் பண்ணால் அதில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். முதல்ல லவ் மேரேஜுக்கு அரேஞ்ச் மேரேஜ் வித்தியாசமே என்ன அப்படின்னா, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணோம் அப்படின்னா என்ன பிரச்சனை இருந்தாலும் பேரண்ட் தலையில் போட்டுடலாம், நீங்கள் தானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு. ஆனால் லவ் மேரேஜ் பண்ணோம்னா நீயே தானே பார்த்து கட்டிக்கிட்ட, நீயே ஃபேஸ் பண்ணுறான்றாங்க. ஸோ அதெல்லாம் இங்கே ஸ்க்ரீனில் ரியாலிட்டியில் பார்க்குற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த கேரக்டர்ஸ் வந்து பேசுகிற விதம், யோகி பாபுவாக இருக்கட்டும், ரோஷினியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம தீபாக்காவாக இருக்கட்டும், எல்லாருமே உள்ள வர எல்லாருமே, குறிப்பாக ஆர்கே சுரேஷுங்க, அவரெல்லாம் வந்து நம்ம சொல்ல தேவையே கிடையாது. டென்ஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையை எழுதி கொடுத்தா போதும் தலை பர்ஃபார்மன்ஸ் பிரித்து எடுத்துருவாப்புல. அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை இவங்க ஒரு பக்கம் கொடுக்க, விஜய் சேதுபதி லட்சியா நம்ம நித்யா மேனன் இவங்களுக்குள்ள ஒரு காம்பினேஷன்ஸ் அந்த ஹோட்டலுக்குள்ள நடக்கிற விஷயத்தை பார்க்க அப்படியே ஃபர்ஸ்ட் ஹாஃப் பரபர பர பரபரன்னு போக ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் நல்லாவும் இருக்குது, ஓகே இந்த சண்டைகளும் நல்லா இருக்கே, இந்த கொஞ்சல்களும் நல்லா இருக்கே அப்படின்றப்போ சந்தோஷ் நாராயணன் ஒரு பக்கம் பின்னாடி போட்டு பொழந்துக்கு இருக்காரு, பிஜிஎம் ஆர்ஆர் சாங்ஸையும் போட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ, அடேங்கப்பா.
பாண்டியராஜன் மேக்கிங், அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும் பாண்டியராஜன் எப்படியாப்பட்ட படங்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஆள். அண்மையில் ஒரு சில படங்கள் அவருக்கு தவறுனாலுமே இந்த படத்தை திரும்பவும் this is Pandiarajan அப்படின்ற மாதிரியான ஒரு படத்தை கொடுக்க ட்ரை பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சரி ஓகே, அப்படியே செகண்ட் ஹாஃப்குள்ளே மூவ் ஆகுது. செகண்ட் ஹாஃப்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி ஜாலியாக பரபரன்னு போகுதுன்னு சொல்கிறோமோ, செகண்ட் ஹாஃபில் அவ்வளோ சண்டைகளும் முகம் சுளிக்க மாட்டோம், மனசில் கஷ்டப்படுவோம்ல. இப்போ நம்ம வீட்டிலே ஒரு சண்டை இருந்துச்சுன்னா யார் பக்கம் சப்போர்ட் பண்ணுறதுன்னு தெரியாம இப்போ அந்த மாதிரி மனசு சங்கடப்படுற மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், ஜாலியாக இருந்த இவங்களுக்குள்ள நிறைய மனஸ்தாபங்கள் ஏற்பட்டால் அது எந்த அளவு பாதிக்குன்றதா இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல நிறைய பேரோட குடும்ப சூழ்நிலையாக மனசுக்குள்ள எடுத்து வைக்கிற விஷயமா இருக்கட்டும், ஒரு மச்சான் பொண்ணுக்கு தம்பியோ மாப்பிள்ளைக்கு தம்பியோலாம் இருந்தால் அந்த வீடு எவ்வளோ கலவரங்கள் ஆகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணங்கள்லாம் செகண்ட் ஹாஃபில் வச்சதுன்றது இந்த படத்துக்கு இன்னும் வலு சேர்க்கிற ஒரு விதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசணும்னு நினைக்கிறேன். முதல்ல அந்த படத்துக்கான பாசிட்டிவ், இந்த படமே ஒரு பாசிட்டிவ் தாங்க.
அவன் அம்மா கிட்டயும் என் கிட்டயும் மாட்டிக்கிட்டு தவிக்கிறான். லே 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 லே.
ரீசெண்டாக நம்ம எல்லாருமே வந்து feel good film, feel good film அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இருக்கோம். நானே சொல்லியிருக்கேன், இந்த லவ் மேரேஜ் மாதிரியான படங்கள்லாம் ஃபீல் குட் அப்படின்னு சொல்லி. அது ஒரு வித ஃபீல் குட் அப்படின்னா இதுவும் ஒரு வித ஃபீல் குட் தான். ஏன்னா இப்போ பார்க்குற எல்லாருமே கேட்குற விஷயம் என்னன்னா, இதை போய் தேட்டரில் பார்க்கலாமா, ஃபேமிலியோட பார்க்கலாமான்னு கேட்குறாங்கல்ல. ஸோ அப்படியேப்பட்ட ஒரு படத்தை பாண்டியராஜ் கொடுத்துருக்கா, அதுதான் அந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ். செகண்ட் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியராஜ். ஸோ பாண்டியராஜ் வந்து ஒரு பக்கம் இந்த படத்துக்கு விழுந்து விழுந்து ப்ரொமோஷன் பண்ணுறப்பவே ஒரு பயம் இருந்தது. ஏன்னா அதிகப்படியான ப்ரொமோஷன் பண்ணுற படம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும், அனுபவப்பட்டிருக்கோம். ஆனால் Thalaivan Thalaivi ப்ரொமோஷன் பண்ண அளவு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக ப்ரொமோஷன் பண்ண அளவு இருக்குங்க. நித்யா மேனன் நமக்கே தெரியும், திருச்சிற்றம்பலம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து மெர்சலாக இருக்கட்டும், இதுல எல்லாம் ஒரு ஒய்ஃபோ ஒரு லவ்வரோ இது மாதிரியான ஒரு ரோல் வர்றப்ப நித்யா மேனன் என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு விஷயம் தெரியல, காம்ப்ரமைஸே இல்லாமல் நடிப்பாங்க. அந்த நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு மாதிரி, ஒரு ஹீரோயின் மாதிரியே தெரிய மாட்டாங்க, நம்ம வீட்டில் ஒரு ஆள் மாதிரி, நம்ம சந்திக்கிற ஒரு ஆள் மாதிரி இருப்பாங்க தெரியுமா? அப்படியாப்பட்ட ஒரு ஆக்டிங் தான் இங்கே நித்யா மேனன் கொடுத்துருக்காங்க. சேம் விஜய் சேதுபதிப்பா, ஒரு பக்கம் நான் விக்ரம் பண்ணுறேன், இன்னொரு பக்கம் நான் பவானியா பண்ணுறேன், இன்னொரு பக்கம் ஜவான் பண்ணுறேன், அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டு தள்ளு, மகாராஜாலாம் விட்டு தள்ளு, நான் Vintage Vijay Sethupathi is back அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா. அவரோட அந்த ஃபாஸ்ட்டான ஒரு ஸ்பீச்சுக்கு நானும் பயங்கரமான ஃபேன்.
இப்போ என் பேரண்ட்ஸ் என்னை விட்டு போயிட்டாலும் அப்போ இந்த ஆகாச தாண்டி போயிட்டான்.
நடிக்கிறது நல்லா தெரியுது.
நடிக்கிறேனா?
அந்த மாதிரியான ஒரு விஜய் சேதுபதி இங்க கொண்டாந்து இறக்குன விதமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து Vijay Sethupathi, Nithya Menen, பாண்டியராஜ் இவங்களோட காம்போ செம்ம காம்போவாக இருந்தது. உள்ள சந்தோஷ் நாராயணன், நீங்கள் நடிப்பில் தான் ஸ்கோர் பண்ணுவியா, நான் ஸ்கோரில் ஸ்கோர் பண்ணுறேன் பாருன்னு சொல்லி விஜய் நம்ம சந்தோஷ் நாராயணன் பார்த்தீங்கன்னா ஸ்கோரில் பயங்கரமாக ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணியிருக்கார். யோகி பாபு, அதுக்கப்புறம் RK Suresh, pillar of the films அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும்போது அந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி ரொம்ப பெர்ஃபார்மாக ரொம்ப வெல்லாக கொடுத்துருக்காப்புல. அதாவது அன்வான்ட் ஃப்ரேம்ஸ் கிடையாது, அன்வான்டு ஒரு எப்படி சொல்கிற வைடோ, அன்வான்ட் வைடோ, அன்வான்ட் க்ளோஸ் எதுவுமே கிடையாது. அந்த விஜய் சேதுபதி நடந்து வந்து இந்த ஆஃப் பாயில் கேட்குற சீன்லாம் அப்படியே நடந்து வர்றப்போ அந்த கேமரா அப்படியே ட்ராவல் பண்ணி கொண்டாடுறாரு. அவங்களுக்குள்ள ஒரு எமோஷன்ஸ் கேரி ஆகும்போது அதை காட்டுற ஒரு ஃப்ரேம்ஸாக இருக்கும். இதெல்லாம் வந்து டிஓபி நெயில் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். இப்படியா பாசிட்டிவாக போகிறப்போ இந்த படத்துக்கும் சில நெகட்டிவ்கள்லாம் இருக்கும்ல, அது எப்படி 100% ஒருத்தன் பாசிட்டிவாக எடுத்துட முடியும்? அது மாதிரி வந்து சில நெகட்டிவ்கள் இதுக்கு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு சண்டை மூலமாக ஓப்பன் ஆகிற ஒரு விஷயம் செகண்ட் ஹாஃபில் அங்கேயே நிற்கிற மாதிரியே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, அங்கேயே நிற்கிறோமோ அப்படின்னு சொல்லி. இதுக்கு சொல்யூஷனை சீக்கிரமாக கண்டுபிடிச்சலாமா, அதே எதுக்கு இவ்வளோ பெருசாக இழுக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும், ட்ராவல் கடைசி வரையும் இந்த எமோஷனல் ட்ராவல் ஆகலாம், ஆனால் ஒரே இடத்துல ட்ராவல் ஆகிற மாதிரியான ஒரு விஷயத்தை பாண்டியராஜ் கொடுத்துருக்காரு. லைக் 3 BHK ஒரு வீடு வாங்குறதுக்குள்ளே கிளைமேக்ஸ் எப்படி கஷ்டப்படுவாங்க, அது மாதிரி ஒரு சண்டையை போட்டு அந்த சண்டை செகண்ட் ஹாஃப் வரையும் இழுத்துட்டு போகிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து கொஞ்சம் அந்த டைம் லேப்ஸாக இருக்கட்டும், அந்த இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் மைனஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்ற கேரக்டர்ஸ்க்கு கொடுக்கப்பட்ட டியூரேஷன் இன்னும் கொஞ்சம் கொடுத்து இன்னும் கொஞ்சம் எழுதப்பட்டிருந்தா இன்னும் படம் பட்டாசாக மாறி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
சண்டை முடியாத காரணத்தினால் இன்று கடை விடுமுறை.
இதை தாண்டி இந்த ஒரு 2.5 மணி நேரம் நம்ம வந்து உட்காரணும் அப்படின்றப்ப எண்ட் ஆஃப் the டே இதில் என்ன புரிதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கணும்ல, அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். ஓகே, இல்லைன்னு சொல்லலை, இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்தலாம். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தார் அப்படின்னா இந்த 6-7 மாதத்தில் one of the best film சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ பெஸ்ட் ஃபிலிம் தான் இருந்தாலும் ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன். இதை தாண்டி Thalaivan Thalaivi ஒர்த்தா தியேட்டரில் போய் பார்க்கலாமா, இந்த வாரம் வந்த படத்தில் இது எப்படான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்தபிள் ஃபிலிம் தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாரும் ஒரு பரபரப்பில் ஓடுறோம், நிறைய பேர் ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இல்லாமல் ஓடுறோம், நிறைய பேர் வந்து இந்த லவ் மேரேஜ் பண்ணிட்டு இன்னும் அந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ்குள்ளே இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் Thalaivan Thalaivi பார்த்தீங்கன்னா எல்லாரோட ரியல் லைஃப்பில் ஆப்ட் ஆகிற மாதிரியான ஒரு கதையாக இருக்கும். அதனால தியேட்டரில் போயிட்டு ஃபேமிலியோட கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு 2.5 மணி நேரம் ஃபன்னாக என்டர்டெயின்மெண்ட்டாக, அதே நேரம் உங்களுக்கு ஒரு ஃபேமிலி சார்ந்த ஒரு மெசேஜை உள்ள லைட்டாக கருத்தூசியை லைட்டாக குத்தி விடணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு, அதை நான் பார்க்குறது தயார் அப்படின்னா கண்டிப்பாக தியேட்டரில் போயிட்டு Thalaivan Thalaivi படத்தை பாருங்கள். Vintage Vijay Sethupathi is back, அதாவது இந்த படத்தில். ஸோ விஜய் சேதுபதி ஃபேன்ஸுக்கெல்லாம் அதிபயங்கரமான ஜாலியாக இருக்கும். நித்யா மேனனுக்கும் ஒரு தனிப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி பாண்டியராஜனுக்கான ஒரு ஃபேன்ஸ் எப்பயுமே கிராமப்புறங்களில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். கிராமங்கள் கொண்டாடும் வெற்றி, திரும்ப நம்ம வீட்டு பிள்ளை, இது மாதிரியான ஒரு லைனப்பில் திரும்ப பாண்டியராஜ் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் Thalaivan Thalaivi இந்த வாரம் ரிலீஸ் ஆன படத்தில் ஒரு நல்ல குடும்பங்கள் கொண்டாடும் ஃபேமிலி என்டர்டெய்னராக வந்திருக்கு. தியேட்டரில் எல்லாரும் போய் பாருங்கள். ஓவராலாக இந்த படம் குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் படம் பார்த்துட்டேன், எனக்கு இப்படி தான் இருக்குது, நீ தான் ஓவராக ஹைப் பண்ணுற அப்படின்னு தோணும், அதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Malai Murasu Vibe subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.